எப்போதுமே ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இப்பொழுது பார்ப்போம். 24 கேரட் தங்கம் 1 கிராமின் விலை 5109 ரூபாய். இது நேற்றைய விலையை விட 7 ரூபாய் அதிகம். அதே போல் 8 கிராம் தங்கத்தின் விலை 40,872. இது நேற்றைய விலையை விட 56 ரூபாய் அதிகம். 100 கிராம் தங்கத்தின் விலை 5,10,900 ரூபாய். இது நேற்றைய விலையை விட 700 ரூபாய் அதிகம். அதே போல் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பார்ப்போம். 1 கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 4,725 ரூபாய். இது 7 ரூபாய் அதிகம். அதே போல் ஒரு சவரன் 8 கிராம் விலை 37,800 இருக்கிறது. இது 56 ரூபாய் நேற்றைய விலையை விட அதிகம். 100 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 4,72,500 ரூபாய். இது 700 ரூபாய் அதிகமாக இருக்கிறது. இப்போது வெள்ளி விலை நிலவரத்தை பார்ப்போம். 1 கிராம் வெள்ளியின் விலை 72 ரூபாய் 50 பைசா. 100 கிராம் வெள்ளியின் விலை 7,250 ரூபாய். 1 கிலோ வெள்ளியின் விலை 72,500 ரூபாய். அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு அப்டேட்ஸும் இன் டைமில் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.